திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை திருப்பாச்சிலாச்சிராமம். நரம்பு தளர்ச்சி, வாதம் மற்றும் வலிப்பு நோய் நீங்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் 7. பொங்கில நாகம் ஓரேக வடத்தோடு ஆமை வெண்ணூல் பூனை கொன்றை கொங்கில மாலை புனைந்தழகாய குழகர் கொள்ளாம் இவர் என்ன அங்கில மங்கை ஓர் பங்கினர் பாச்சில் ஆச்சிரம துறைகின்ற சங்கொலி வண்ணரோ தாழ்குழல் வாட சதிர் செய்வதோ இவர் சார்வே. பாடலின் பொருள்: கடும் சினம் கொண்டு படமெடுத்து ஆடும் பாம்பினை ஒற்றைவட சங்கிலி போன்று தனது கழுத்தினில் பெருமான் அணிந்து கொண்டுள்ளார். மேலும் ஆமை ஓடு, வெண்மை நிறத்தில் முப்புரி நூல், தேன் நிறைந்த புதிய கொன்றை மலர்கள் கொண்டு புனையப்பட்ட மாலை ஆகியவற்றை பூண்டு கொண்டுள்ள பெருமான் மிகவும் அழகுடன் காணப்படுகின்றார். அழகிய இளைஞராகிய பெருமான் தனது அழகினுக்கு பொருந்தும் வகையில் அழகிய பெண்ணாகிய உமை அம்மையை தனது உடலின் ஒரு பாகத்தில் ஏற்றுக்கொண்டுள்ளார். பாச்சிலாச்சிராமம் தலத்தில் உறைகின்ற எம் பெருமான் தனது திருமேனியின் முழுவதும் திருநீறு பூசிக்கொண்டுள்ள தன்மையால் வெண் சங்கின் நிறத்தின் திருமேனி உடையவராக விளங்கும் பெருமான் நீண்டு தாழ்ந்த கூந்தலை உடைய மழவன் மகள் வருந்தும் வண்ணம் சாமர்த்தியமாக செயல்படுவது தகுமா என்று கேட்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.